ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலியா எதிரான பார்டர் கவாஸ்கர் டிராஃபி தொடர இந்தியா தான் வெல்லும், எங்களுக்கும் இந்தியா தான் வெல்லணும், அப்போ தான் நாங்கள் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு சவுத் ஆப்பிரிக்கா அணியின் கேப்டன் டெம்பா Bavuma. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி குறித்தும் சீரீஸ் குறித்தும் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், ஏது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, டெம்பா Bavuma இப்போ பார்த்தீங்கன்னா ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பெட்டியில் முதலிடத்துல சவுத் ஆப்பிரிக்கா தான் இருக்காங்க. அது மூலிமா இப்போ ரீசெண்டாக பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போனோன்னா அதுக்கு இந்தியா ஜெயிக்கணும், அப்போ தான் எந்த டீம் கம்பேரிசன் இல்லாமல் நாங்கள் போவோம். அடுத்து வர பாகிஸ்தான் எதிராக நாங்கள் கண்டிப்பாக 2ல் 1 ஜெயிச்சு 1 ட்ரா பண்ணால் கூட போவோம். பட் எப்படி வேணால் மாறலாம். அதுக்கு நாங்கள் எந்த டீமும் கம்பேரிசன் இல்லாமல் போனோன்னா இந்திய அணி ஆஸ்திரேலியா அடித்தா நாங்கள் டேரெக்டாக உள்ளே போய்டுவோம், இந்தியாவும் டேரெக்டாக ஃபைனல் வந்துடுவாங்க. எங்களுக்கு ஃபைனல் எந்த டீம் வராங்கன்ற முக்கியம் இல்லை, நாங்கள் ஃபைனலுக்கு போகணும், அதுதான் முக்கியம். அதனால் கண்டிப்பாக என்னோட ஆதரவு ஃபுல்லாக, எங்களோட ஆதரவு ஃபுல்லாகவே இந்திய அணிக்கு தான். இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இந்த டெஸ்ட் சீரீஸை அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. எஸ், அவர் சொல்கிற மாதிரி 100க்கு 100 உண்மைங்க. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா அடுத்து பார்த்தீங்கன்னா பங்காளியான பாகிஸ்தான் கூட ஆடுறாங்க, அதுவும் அவங்க மண்ணில் ஆடுறாங்க. கண்டிப்பாக பாகிஸ்தானும் ஓரளவுக்கு நல்ல ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் இருக்குது, எப்படி வேணால் மேட்ச் மாறலாம். சப்போஸ் பாகிஸ்தான் 2க்கு ஜெயிச்சிட்டாங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா வெளியே போய்டும். ஆனால் இப்போ இந்தியா வந்து ஆஸ்திரேலியா கிட்ட பார்த்தீங்கன்னா 3 மேட்ச் அடுத்த வர 3 மேட்ச் ஜெயிச்சிட்டா இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா தாங்க ஃபைனல் கன்ஃபார்ம். ஏன்னா ஆஸ்திரேலியா பாயிண்ட் குறைஞ்சுன்னு வரனால அவங்க பின்னால் போயிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக ரொம்ப ஒரு சவாலான ஒரு தொடர் தான் இது, இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபி. அதுவும் சவுத் ஆஃப்ரிக்கா கேப்டன் நம்மளுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு Bavuma, அதுவும் பார்க்க நல்லா இருக்குது. ஏன்னா அவரும் சுயநலமாக தான் யோசிக்கிறார், இந்தியா ஜெயிச்சு அவரும் ஃபைனல் போயிடுவார், அதனால் சுயநலமாக பார்க்குறாரு. ஃபைனல் எந்த டீம் வந்தால் பார்த்துக்கலான்னு அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருக்கார். பட் இந்திய அணி கண்டிப்பாக வென்றே ஆக வேண்டுங்க. ஏன்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு 2 வாட்டி போயிட்டு ஒரு வாட்டி நியூசிலாந்து கிட்ட தோத்துட்டோம், ரெண்டாவது வாட்டி ஆஸ்திரேலியா கிட்ட தோத்துட்டோம், மூணாவது வாட்டி நம்ம டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போனால் கண்டிப்பாக கோப்பையை வெல்லுவோம். அது சவுத் ஆஃப்ரிக்கான வாட்டும் ஆஸ்திரேலியானா ஓட்டம், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நம்ம எப்படி சொல்கிறது, கண்டிப்பாக உள்ளே போகணுங்க, அதுதாங்க நம்மளோட ஆசை. அதனால் ஒவ்வொரு போட்டியும் இதுக்கு மேலே வெறி கொண்டு ஆடினா மட்டும்தான் முடியும். நம்ம இவர் கூட சொல்லியிருக்காரு, கம்பீர் கூட நேற்று நடந்த ப்ரெஸ் மீட்டில் கண்டிப்பாக இந்திய அணி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போகும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சிருக்காரு. அதிலே தெரிஞ்சுக்கணும், அடுத்த போட்டியில் பயங்கரமான ஒரு கம்பேக் இந்தியா கிட்டேருந்து கொடுப்பாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி டவுமா Bavuma சொன்ன மாதிரி இந்த ஆஸ்திரேலியா சீரீஸை வின் பண்ணுமா பண்ணாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.